கனடாவின் மிகச்சிறிய மாகாணமான பிரின்ஸ் எட்வர்ட்ஸ் தீவில் விவசாயத்துறையில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் சுரண்டப்படுவதாக கூறப்படும் ஒரு பரந்த விசாரணையை தொடர்ந்து 14 கனடிய நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கனடியன் நெக்டர் ப்ராடக்ட்ஸ் மற்றும் ஐலண்ட் கோல்டு ஹனி போன்ற முக்கிய வணிகங்களும் இதில் அடங்கும். கனடா எல்லை சேவைகள் முகமை, அதாவது CBSA, April 30, 2025 அன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் உள்ள விவசாய வணிகங்களுக்கு எதிரான புகார்கள் மீதான விசாரணையை கனடா எல்லை சேவைகள் முகமை, அதாவது CBSA நிறைவு செய்துள்ளது என்றும், கிடைக்கப்பெற்ற அனைத்து ஆதாரங்களையும் ஆய்வு செய்த பின்னர் குடியேற்றம் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்டம் மற்றும் குற்றவியல் சட்டத்தை மீறியதாக கூறப்படும் அந்தந்த குற்றங்களுக்காக 8 நபர்கள் மற்றும் 6 வணிகங்கள் மீது ஏப்ரல் 30, 2025 அன்று முகமை குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது என்று கூறியுள்ளது. PEI மாகாணத்தின் ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. இது கனடாவின் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தில், அதாவது டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் புரோகிராமில் உள்ள மேற்பார்வை குறைபாடுகள், தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் முதலாளிகளின் நெறிமுறை பொறுப்புகள் குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. நீதிமன்ற ஆவணங்கள் மற்றும் CBCS இன் ஃபிஃப்த் எஸ்டேட் அறிக்கையின்படி கனடாவில் நிலையான வேலைகள் மற்றும் நிரந்தர வதிவிடத்திற்கான பாதை குறித்த வாக்குறுதிகளுடன் ஈர்க்கப்பட்ட தொழிலாளர்கள் உண்மையில் இல்லாத வேலைகள், போதிய ஊதியம் இல்லாமை மற்றும் கட்டாய பணம் செலுத்தும் திட்டங்களை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் மீண்டும் நீதிமன்றத்திற்கு வரவுள்ள நிலையில் இது புலம்பெயர் தொழிலாளர்களின் பாதிப்புகளை எடுத்துக்காட்டுவதோடு கனடாவின் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் அமைப்பில் முறையான சீர்திருத்தத்தின் அவசியத்தையும் அடிகோடிட்டு காட்டுகிறது. நவம்பர் 2021 PEI தளமாக கொண்ட சமூக நீதி அமைப்பான கூப்பை இன்ஸ்டிடியூட் ஐலண்ட் கோல்ட் ஹனி நிறுவனத்தில் பணிபுரியும் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் கவலைக்குரிய நிலைமைகள் குறித்து அதிகாரிகளுக்கு தெரிவித்த போது இந்த விசாரணை தொடங்கியது. பல ஆண்டுகால விசாரணைகளுக்கு பிறகு CBSA 8 தேடுதல் வாரண்டுகளை நிறைவேற்றி விரிவான மின்னணு ஆதாரங்களை சேகரித்து ஏப்ரல் 30, 2025 அன்று குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது. இந்த குற்றச்சாட்டுகளின் மையத்தில் கனடியன் நெக்டர் ப்ராடக்ட்ஸின் உரிமையாளர் கமல்பிரீத் கைரா மற்றும் ஐலண்ட் கோல்ட் ஹனி உரிமையாளர் ரோஜர் ஓனில் ஆகிய இருவர் உள்ளனர். இவர்களுடன் ஃப்ரூட்ஸ் கனடா ஆக செயல்படும் 102045 PEI incorporated மற்றும் அட்லாண்டிக் கனடா நர்சரிஸ் ஆக செயல்படும் 102095 PEI incorporated மற்றும் 2786244 ஒன்டாரியோ இன்கார்பரேட்டட் போன்ற பல நிறுவனங்களும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றன. குற்றச்சாட்டுகள் பலதரப்பட்டவை மற்றும் சிக்கலானவை என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி குடியேற்றம் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்ட மீறல்கள், குடியேற்ற அதிகாரிகளுக்கு தவறான தகவல்களை வழங்கியதாக கனடியன் நெக்டர் ப்ராடக்ட்ஸ் 2 PA நிறுவனங்கள், கமல்பிரீத் கைரா மற்றும் 4 தனிநபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக அங்கீகாரமற்ற வேலைவாய்ப்பு. Canadian Nectar Products, Island Honey பிறர் வெளிநாட்டு பிரஜைகளை அவர்களின் பணி அனுமதியில், அதாவது ஒர்க் பெர்மிட்டில் அங்கீகரிக்கப்படாத வழிகளில் பணியமர்த்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக மோசடியான ஆவணங்கள், அதாவது கைரா, ஓனில் மற்றும் அவர்களது நிறுவனங்கள் தேவைப்படாத 7 வெளிநாட்டு பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்காக தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடுகள், அதாவது LMIA என்று சொல்வார்கள், அந்த LMIA உட்பட பல தவறான தகவல்களை சமர்ப்பித்ததாக கூறப்படுகிறது. அடுத்ததாக பண மோசடி, அதாவது மணி லாண்டரிங் என்று சொல்வார்கள். இதில் ஒன்டாரியோ நிறுவனம் ஒன்று, ஐலண்ட் ஹனி நிறுவனம், வாக்கர் மற்றும் அசோசியேட்ஸ், அடுத்ததாக கைரா, வாக்கர் மற்றும் ஓனில் ஆகியோர் தங்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளிலிருந்து கிடைத்த வருமானத்தை பண மோசடி செய்ததாக குற்றவியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். இந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் நீதிமன்றத்தில் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. வழக்கின் சிக்கலான தன்மை காரணமாக மாகாண நீதிமன்ற நீதிபதி நான்சி ஓர் ஆகஸ்ட் மாதத்திற்கு வழக்கை ஒத்திவைத்துள்ளார். இந்த வழக்கின் மிக முக்கியமான விஷயம், வேலை மற்றும் நிரந்தர வதிவிடத்தை பெறுவதற்காக குடியேற்ற ஆலோசகர்களுக்கு 30,000 வரை கட்டணம் செலுத்தியதாக கனடாவுக்கு வேலைவாய்ப்பு தேடி வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் கூறியுள்ளார்கள். ஆனால் அவர்கள் கடைசியில் ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் மட்டுமே சந்தித்ததாக வருந்தியிருந்தார்கள். ஒரு தொழிலாளி வேலைத்தளம் என்று கூறப்பட்ட இடத்துக்கு சென்றபோது அங்கே ஒரு பண்ணை வீடு மட்டுமே இருந்ததாகவும் நிறுவனம் அல்லது நர்சரி எதுவுமே இல்லை என்றும் கூறினார். மற்றொருவர் ஐலண்ட் கோல்ட் ஹனி நிறுவனத்தால் பணியமர்த்தப்பட்ட போதிலும் அந்த நிறுவனத்திற்காக ஒருபோதும் வேலை செய்யவில்லை என்றும் மாறாக கனடியன் நெக்டர் ப்ராடக்ட் நிறுவனத்துக்காக அனுப்பப்பட்டதாகவும் கூறியுள்ளார். மிகவும் கவலை அளிக்கும் விஷயம் என்னவென்றால், சம்பளத்திற்கு பணம், அதாவது கேஷ் ஃபார் பே அப்படின்னு சொல்வார்கள். இந்த திட்டம் நிரந்தர வதிவிட விண்ணப்பங்களுக்கு ஆதாரமாக தேவைப்படும் சம்பள காசோலைகளை பெறுவதற்காக தொழிலாளர்கள் நூற்றுக்கணக்கான டாலர்களை ரொக்கமாக செலுத்தியதாகவும் புகார் அளித்துள்ளார்கள். ஒரு தொழிலாளி கிட்டத்தட்ட $499.7 காசோலையை பெற $600 செலுத்தியதாக விவரித்துள்ளார். அந்த அளவுக்கு இவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். இந்த வழக்கு தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடுகள், அதாவது LMIA எவ்வாறு கையாளப்படலாம் என்பதையும் இது குறித்த மேற்பார்வையை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் எடுத்து காட்டுகிறது. ஆகஸ்ட் மாதம் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது கனடா புலம்பெயர் தொழிலாளர் சுரண்டலை எவ்வாறு கையாள்கிறது என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாக இது அமையக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கனடாவில் இப்படி புலம்பெயர் தொழிலாளர்கள் தொடர்ந்து சுரண்டப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இதற்கு என்ன நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தால் சரியாக இருக்கும் என்று உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். கனடிய தகவல்களையும் கனடிய செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.